Welcome to Sri Atrocity channel. பாரசீக மன்னர் பீர்பலை தனது நாட்டிற்கு சிறப்பு விருந்தினராக அனுப்பி வைக்க வேண்டும் என்று அக்பர் மன்னர் அவர்களிடம் கேட்டுக்கொண்டார். அதற்கு இணங்க பரிசு பொருட்களுடன் பாரசீக மன்னரை பார்ப்பதற்கு பீர்பலை அக்பர் அனுப்பி வைத்தார். முதல் முறை வந்து பார்ப்பதனால் அக்பருக்கு அதிகமாக பாரசீக மன்னர் பரிச்சயம் இல்லை. பாரசீக மன்னர் பீர்பலுடைய புத்திசாலித்தனத்தை சோதனை செய்வதற்காக தன்னை போலவே தோற்றமளிக்கும் ஏறக்குறைய தன்னை போலவே தோற்றமளிக்கும் மற்ற ஒரு நான்கு பேரையும் அழைத்து அரசவையில் ஐந்து அரசருடைய ஆசனத்தை போட்டி அதில் அந்த நான்கு பேரையும் அமர வைத்து நடுவில் இவரும் அமைந்து கொண்டார். பாரசீக மன்னரை பார்க்க வந்த பீர்பல் ஐந்து பேர் ஒரே மாதிரி இருப்பதை பார்த்து ஆச்சரியமடைந்தார். இப்போது எப்படி அரசரை இனம் கொண்டே கொள்வது என்று சிறிது நேரம் யோசித்துவிட்டு வலது மூலையில் அமர்ந்திருந்த அவரிடம் சென்று, பாரசீக மன்னரை தங்களை சந்தித்ததில் மட்டற்ற மகிழ்ச்சி, இந்தாருங்கள் எங்களுடைய மன்னர் அக்பர் அவர்கள் கொடுத்த பரிசு பொருட்கள் என்று கொடுத்தார். அதை கேட்டவுடன் அந்த பாரசீக மன்னர் ஆச்சரியமடைந்து, எங்கள் ஐந்து பேரில் நான் தான் மன்னன் என்று தங்களுக்கு எப்படி தெரிந்தது என்று கேட்டதற்கு பீர்பல் சொன்னார், மற்ற நான்கு பேரும் அரசர்களைப் போல நடித்தாலும் ஏதோ ஒரு வகையில் அவர்கள் தங்களை பார்த்து கொண்டிருந்தார்கள். ஒன்று. இரண்டாவது, அரசருக்கு உண்டான கம்பீரம் அதிகமாக தங்களிடமே தென்பட்டது. மூன்றாவது, மற்ற நான்கு பேரும் என்னை கண்ணிற்கு நேருக்கு நேராய் பார்த்து பேசவில்லை, தாங்கள் மட்டுமே அவ்வாறு செய்தீர்கள். இவை இதனால் தான் நான் தாங்கள் தான் உண்மையான அரசர் என்பதை கண்டு கொண்டேன் என்று கூறினார். அதை கேட்டு பாரசீக மன்னர் மிகவும் மகிழ்ச்சி அடைந்து அக்பர் அனுப்பிய பீர்பலுக்கு அதிகமான பரிசு பொருட்களையும் வைர நகைகளையும் பரிசாக அளித்தார். இதுலேருந்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நீதி என்ன அப்படின்னா, எவ்வளோதான் நம்ம வேஷம் போட்டாலும் எவ்வளோதான் போலியாக நடித்தாலும் நம்மளுக்கு உள்ளே இருக்கிற உண்மையான முகம்தான் அதிகமாக வெளியில் தென்படும். அதனால் எவ்வளோக்குள்ள உள்ளுக்குள்ளே நேர்மையாக நியாயமாக உண்மையாக இருக்குமோ, எவ்வளவு ஒரு ஆத்ம பலத்தோடு இருக்குமோ, அது நம்மளுடைய செயலில் வெளிப்படும் என்பது என்னுடைய கருத்து. நன்றி.